நம்ம செய்யற தவறுல ஒண்ணு என்ன தெரியுங்களா? நம்ம குழந்தைய இன்னொருத்தர் குழந்தையோட கம்பேர் பண்ற கெட்ட பழக்கத்தை விட்டு. Please don't compare, please don't compare. நம்ம குழந்தைய இன்னொருத்தர் குழந்தையோட ஒப்பிடக்கூடாது. ஏன்னு நான் காரணம் சொல்றேன். ஒவ்வொரு குழந்தை இறைவனால் ஒவ்வொரு நோக்கத்துக்கு படைக்கப்படுகிறது. ஒரு குழந்தைக்கு என்ன திறமை இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது என்ன நோக்கத்துக்கு பூமிக்கு வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பெத்தோவான் அப்படிங்கிற ஒரு இசை மேதைக்கு முன்னால பிறந்த 2-3 குழந்தைகள் பயனற்றவர்கள். பெத்தோவானுக்கே உடல் குறைபாடு உண்டு. அப்ப அந்த குழந்தைய கருவை கலைச்சுள்ளாமான்னு கூட யோசிச்சாங்க. அதை தாண்டி வந்து பிறந்தவர் பெத்தோவான். ஆனா பெத்தோவான் உலக இசையரங்கத்தில் சாதித்த சாதனையை வேறு யாராலுமே சாதிக்க முடியாது. அப்ப என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? அதனால ஒரு குழந்தையை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணக்கூடாது. நம்ம என்ன தப்பு பண்றோம்னு சொல்றேன், கோச்சுக்காதீங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கோபத்துல நம்ம பிள்ளைகிட்ட சொல்லுவோம், என்னடே உனக்கும் 11 வயசுடா, அந்த எழுத்த விட்டு பயலுக்கும் 11 வயசுடா, நீ எந்த கிளாஸ் படிக்கிறியோ அதே கிளாஸ் தாண்டா அவனும் படிக்கிறான், நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிறியோ அதே ஸ்கூல்ல தாண்டா அவனும் படிக்கிறான். ஆனா அவன் பாரு 100க்கு 100 வாங்குறான், 90 வாங்குறான், நீ என்ன வாங்குற? என் உயிரை வாங்குற. ஒரு 10 மார்க் வாங்குனா என்ன பாடா படுத்துற. ஏண்டா 11 வயசு, அதே ஸ்கூலு, அதே கிளாஸ், ஏண்டா இவ்வளவு கம்மியா மார்க் வாங்குற? பையன் சொன்னான், உன்னை மறந்துட்டியேப்பா. என்ன பெத்தவங்க வெவ்வேறுங்கிறது உனக்கு ஞாபகம் இல்லாம போயிடுச்சு. 10 ப்ரொஃபசர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, 10 பேராசிரியர்கள். ஒரு பையன் வந்து உட்கார்ந்தான். இந்த 10 பேராசிரியர்ல ஒரு பேராசிரியர் எக்ஸாமினர் அந்த பையனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். தம்பி, 10 சுலபமான கேள்வி கேட்கட்டுமா, ஒரே ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கட்டுமா? 10 சுலபமான கேள்வி வேணா கேட்போம், இல்லையா ஒரே ஒரு கஷ்டமான கேள்வி கேட்போம், எதை நீ சாய்ஸ் நீ சொல்லு. அவன் இப்படி யோசிச்சுட்டு சொன்னான், ஒரே ஒரு கஷ்டமான கேள்வி கேள்வி, ஒரே ஒரு கஷ்டமான கேள்வி கேள்வி. இந்த ப்ரொஃபசர் கிண்டல் அடிக்கிறார். என்ன கேட்கிறாரு? தம்பி, ஒரு நாள்ல எது முன்னாடி வரும், பகலா இரவான்னு கேட்டார். இரவு முன்னாடி வருமா, பகல் முன்னாடி வருமா? ஒரு நாள்ல முன்னாடி வர்றது எது, பகலா இரவா அப்படின்னார். இந்த பையன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பகல் அப்படின்னா. டேய், ஏன் இரவு முன்னாடி வராதா? ராத்திரி 12 மணிக்கு மேல தாண்டா பொழுதே பிறக்குது, அப்ப அது முன்னாடி வராதான்னார். இப்போ அவர் கேட்ட உடனே இந்த பையன் சொன்னான், சாரி சார், உங்க எல்லையை மீறுறீங்கன்னா. என்ன, ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்பேன், நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்க எது முன்னால வருதுன்னு, நான் தான் பதில் சொல்லிட்டேனே, அப்புறம் தொடர்ந்து நீங்க கேள்வி கேட்டா உங்க வாக்குறுதியை நீங்க மீறலாமான்னு.
So no more questions. ரெண்டாவது கொஸ்டின் கேட்கக்கூடாது. ஆஸ் பர் அக்ரிமெண்ட் நீங்க ரெண்டாவது கொஸ்டின் கேட்கக்கூடாதுன்னா அந்த ப்ரொஃபசர் பார்த்தார், you are selected. வேற என்ன பண்ண முடியும் sir? Common sense, intelligence, confidence level, இதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப அவசியம். காமன் சென்ஸ், ஒரு பொதுமையான ஒரு அறிவு, ஒரு இன்டெலிஜென்ட், அது இன்னும் கூடுதலான சிறப்பு. அதை விட என்னன்னா கான்பிடன்ஸ் லெவல், நல்ல உயர்ந்த மனதளவில் ஒரு நம்பிக்கையான விஷயம். இவை இருக்குமானா நீங்க உலகத்தை ஜெயிச்சிடலாம்.